ஐங்கரன் வந்து நாங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் பாராளுமன்றத்துக்குள் இருக்கிற பத்தொன்பது பேரிலே பத்து பேரை வந்து ஒரு அணியாக திரட்ட வேண்டும். அந்த வகையிலே வந்து டிடிஎன்ஏயில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனோடு நாங்கள் செயல்படுவதாக இருந்தால் எப்படி ஸ்ரீதரன் அவர்கள் ஓடு நாங்கள் அவரோடு எட்டு பேர் கொண்ட பாராளுமன்ற குழுவினுடைய தலைவர் எழுபத்தைந்து வருட பாரம்பரியத்தை எல்லாம் குப்பையிலே போட்டுவிட்டு தமிழரசு கட்சி தலைமைத்துவம் ஒரு முடிவெடுத்திருக்கிறது வந்து பாராளுமன்ற குழு தலைவர் வந்து ராஜதந்திரிகளை சந்திக்க முடியாது, தனியே சந்திக்க முடியாது, கட்சி தலைமையோடு சேர்ந்து தான் சந்திக்க வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் எழுபத்தைந்து வருடமாக என்ன நடந்தது? பழசை விடுவோம். ரெண்டாயிரத்தி பத்திலிருந்து என்ன நடந்தது? சம்பந்தனும் சுமந்திரனும் தான் உலகம் முழுவதும் சென்று வந்தார்கள். அவர் கூட்டமைப்பிலே இப்போ இப்போ நான் நினைக்கிறேன் இருபதாம் ஆண்டு அளவிலே தான் கூட்டமைப்பில் இருந்த பலர் வந்து பிரிந்து வெளி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே தான் பலர் பிரிந்து தனியாக வந்து உள்ளூராட்சி தேர்தல் போட்டியிட முயன்றார்கள். அது தமிழரசு கட்சி எடுத்த முடிவின் அடிப்படையில். அது வரைக்கும் எல்லோரும் ஒன்றாக இருந்தார்கள். அப்பொழுது வந்து மேனைய தலைவர்களை அழைத்துச் செல்வதில்லை பல கூட்டங்களுக்கு சொல்லப்பட்டது சுமந்திரனால் இரகசியங்கள் வெளிவந்துவிடும் என்று சொல்லுவார். அப்படி என்று சொல்லி சொன்னால் இப்போ இன்றைக்கு வந்து தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற குழு தலைவர் ராஜதந்திரிகளை சந்திக்க முடியாது என்ற ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டு சுமந்திரன் போக வேண்டும் என்றிருப்பதற்காக அந்த ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ இல்லை நான் முடிக்கிறேன் ஐங்கரன் ஐங்கரன் நான் முடிக்கிறேன் ஐங்கரன் ஐங்கரன் நான் நான் இதை முடிக்க ஒரு நான் அதை முடிக்கிறேன் தயவுசெய்து.
ஆனா இல்லை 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 அது ஒரு கட்சி இல்லை கட்சி சார்ந்த முடிவாக இருக்கும்.
அப்போ அப்படிப்பட்ட இடத்துல வந்து ஸ்ரீதரன் சொல்கிறார் வந்து நீங்கள் கட்சி தலைமையோடு பேச வேண்டும் என்று. அப்போ எங்களுக்கு வந்து இப்போ சுமந்திரன் எங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது, தமிழரசு கட்சி இந்த தலைமத்துவம் ஓட எங்களுக்கு எவ்வளோ தூரம் உடன்பாடு இருக்கு இல்லைன்றதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் ஸ்ரீதரன் உட்பட எட்டு பேருடைய ஆதரவை பெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் மறு பேச்சு இல்லாமல் வந்து வி கே சிவஞானம் ஐயா கிட்ட போனாங்க. ஏன் பாராளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரன் சொல்கிறார் வந்து எங்களுடைய ஆதரவை நீங்கள் பெறுவதாக இருந்தால் எங்களோட கட்சி தலைமையோடு பேச வேண்டும் என்று. செல்வம் அடைக்கலநாதனோடு நாங்கள் பேசுகிற பொழுது அவர் சொல்லுகிறார், நாங்கள் இப்பொழுது டிடிஎன் என்ற ஒரு அணியாக நாங்கள் இருக்கிறோம், எங்களுக்கு ஒரு க கட்சி குழு மத்திய குழு இருக்கிறது, நீங்கள் அந்த மத்திய குழுவை நீங்கள் சந்திக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து அந்த அரசியலமைப்பை நிராகரிப்பதற்கு தயார், ஐக்கிய ராஜ்யத்தை நிராகரித்து ஒரு சமஷ்டி அடிப்படையிலே செயல்படுவதற்கு தயார் என்று எங்களுக்கு ஒத்துக்கொண்டிருக்கின்ற நிலையிலே அந்த தரப்பை சந்திக்க வேண்டிய ஒரு கட்டாய தேவைப்பாடு எங்களுக்கு இருந்தது.
இது இது இல்லை இல்லை.